என் அன்பு குழந்தையே நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன் மனதில் ஏதோ ஒரு பயம் தான் இருக்கின்றது ஆனால் அது தேவையற்ற பயம் என்பதை நீ உணர்ந்து கொள் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும் அந்த ஆரம்பிக்க விட்டால் போதும் உனக்கு பயம் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே ஓடிவிடும் உன் செயல்பாட்டை தடுக்கும் பயத்தை முதலில் நல்லதை நினை உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது உயர்ந்து கொண்டே இருக்கும் உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன் உனக்கு நல்லது நடந்தே தீரும் கோபத்தை காட்டி கூட ஒருவரை காயப்படுத்தி விடு ஆனால் ஒருபோதும் அன்பை காட்டி மட்டும் நீ ஏமாற்றி விடாதே அது மிக பெரிய பாவம் தூக்கி எறிந்து விட்டார்களே என்று நீ கவலையும் படாதே அவர்களுக்கு தெரியாது என் உன் வேண்டுதல்கள் தாமாக விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்படுவேன் திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன் தன்னம்பிக்கையோடு இரு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு பயந்து ஒழியாதே எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடிவு இல்லை இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும் அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய் விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்துக்கொண்டு கடந்து வந்து விட்டாய் இனி கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் இவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் எதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் நான் உன்னை கைவிடுவேனா இனி நடக்க போர்வதை பார்த்து போகிறாய் தைரியமாக இரு ஜெயிக்க போகிறாய் உன்னை தேடி நான் வரப்போகிறேன் நீ என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன் உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் இயக்கும் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன் கவலைப்படாமல் இரு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னை தேடி நான் வரப்போகிறேன் உன்னை பாதுகாப்பேன் அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் நிரலாக நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது அதற்கு நீ தயாராக இரு அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன் என் வருகிக்காக காத்து கொண்டிரு குணங்களற்ற பரிபூர்ணன நிர்குணனானவன் நான் எனக்கு பெயர் கிடையாது தங்கும் இடமும் கிடையாது எனக்கு வயது லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆசிகள் வழங்குவதே என் தொழில் எல்லா பொருட்களும் என்னுடையவை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் நான் அளிக்கிறேன் இவ்வையகம் முழுவதும் என்னோ அடக்கம் நான் எல்லாவற்றிலும் அவற்றிற்கப்பாலும் இருக்கிறேன் நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல் வரும் நீ காத்திருக்க தேவையில்லை அது உடனே நடைபெறும் சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்ற அர்த்தம் கவலை கொள்ளாதே நல்லதே நடக்கும் உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டார் இனி சோதனை எல்லாம் முடிந்து சாதனைகளாக மாறப்போகிறது தேவையில்லாமல் வருத்தி கொள்ளாதே நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் உன்னை எனது கரம் கொண்டு இருக காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும் உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது எல்லாம் தவறாக நடக்கிறதே என்ன செய்வது என்று நினைக்காதே நான் இருக்கிறேன் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் யார் உன்னை வெடுத்தாலும் யார் உன்னை உதாசீனப்படுத்தாலும் நம்பிக்கை இழக்காதே நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாமல் பொறுமையாக இரு உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன் என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது அதனால் கலங்காதே அனைத்தையும் பொடி நான் இருக்கிறேன் உன் மனம் தெளிவாகும் இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய் உனக்கு குறைகள் ஏற்படாதும் பாதுகாப்பேன் உனது வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது உங்களை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் எதற்கும் பயப்படாதே என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் என்று வரை பாதுகாத்துத்தான் வருகிறேன் சிலர் உனக்கு பின்னால் உன்னை கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் அவர்கள் விமர்சனம் செய்ய காரணம் என்ன தெரியுமா உன் தரத்துக்கு வர முடியாத போதுதான் நீ நன்றாக இரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இருக பற்றிக் கொள்வேன் நீ விலகிச் சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன் நீ என்னை வெறுத்து சென்றாலும் நான் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் தான் உன்னை சுற்றி இருப்பேன் உங்கள் எல்லா வழிகளையும் நான் தூக்கி ஏறிவேன் விசுவாசமும் பொறுமையே வேண்டும் உங்களுக்கான நாள் வந்து கொண்டே இருக்கிறது நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய் இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய் உன்னை நான் அணைத்துக் கொண்டேன் இனி கலங்காதே நான் இருக்கிறேன் நீ விரும்பிய வாழ்வை நீ வாழப்போகிறாய் நான் உன்னோடு இருப்பதை உணரப்போகிறாய் என்னை தஞ்சமடைந்தவர்கள் என்றும் நான் கைவிடுவதில்லை என் உயிரை கொடுத்து நான் அவர்களை காப்பேன் இது மனிதனாக இருந்தாலும் சரி அல்லது மிருமாக இருந்தாலும் சரி அவர்களுக்காக என்னுடைய உயிரையே கொடுப்பேன் எது உன்னைத் கவலைப்படாமல் கவலைப்படாமலேறு என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு நீ எனக்கு எவ்வளவு அன்பை கொடுக்கும்போது உன் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நான் தருவேன் உன் அப்பா நான் இருப்பேன் என்றென்றும் என் அரவணைப்பிற்குள் நீ இருப்பாய் போலியான உறவுகளால் உன் மனம் துயரமடைந்தாலும் என் ஆசையால் வாழ்வில் நீ உயரமடைவாய் உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது இனி உனக்கு வசந்த காலமே உன் கஷ்ட காலங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க அவளுடன் காத்திருக்கின்றேன் உனக்கு சீக்கிரம் நல்ல வழி பிறக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் வார்த்தையை நம்பு நீ உயிராய் நேசித்த உறவு உன்னை விட்டு விழுகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் உன்னை வந்து நீ இனிமேல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் இது உன் சாயப்பாவின் வாக்கு கவலைப்படாதே என் வார்த்தையை நம்பு நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும் போது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீ ஒவ்வொரு முறை தடுமாறி கீழே விழும்போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்து செல்வேன் தைரியத்தை இழக்காதே நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ நம்பு எதுவும் என்னை மீறி நடக்காது உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து நீ கூடிய விரைவில் வெளியே வருவாய் அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் என் மீது உன் கவனத்தை செலுத்து என் பூஜையை விடாமல் செய்து வா அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி தருவேன் இன்ப துன்பம் வாழ்வில் மாறி மாறி வரும் இரண்டும் யாருடைய வாழ்விலும் நினைத்து இருப்பதில்லை உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கியேறி உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன் உன் குடும்பத்தை நான் தாங்குவேன் உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்ன உன்னுடையதாக இருக்கட்டும் செயலாகப்பட்டது என்னுடையதாக இருக்கும் நீங்கள் நன்மை செய்தால் அது உங்களுக்கே திரும்பி வரும் தீமை செய்தாலும் அதுவும் உங்களுக்கே திரும்பி வரும் நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவைகளை உடனே நான் உனக்கு கொடுப்பேன் உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் பூக்கப்போகிறது சோலைகளாய் மாறப்போகும் உன் மனம் இவற்றை உன்னுடன் அமர்ந்து காண நான் விரும்புகிறேன் சில பிள்ளைகளை வர வைப்பேன் சில பிள்ளைகளை பார்க்க நானே வருவேன் அப்படி நான் வார்க்க வரும் பிள்ளைதான் நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய் உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் நீ இதயபூர்வமாக என்னை நம்பு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் அன்பு மட்டும்தான் உலகில் நிலையானது அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டும்தான் உள்ளது உன் நன்மைக்காக சொல்கிறேன் பழி வாங்கும் உணர்வுள்ளவர்களிடம் பழகாதே சற்று விலகியது அவர்களால் உன் மன நிம்மதியை தொலைக்காமல் கவனமாக செயல்படு வாழ்க்கையில் போராடும் குணத்தை பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் செல்வமே மன உறுதியவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது என்னைக் காண வந்த என் பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன் என் ஆரத்தியையும் கண்டாய் அங்கு உன் முன்னர் சிரித்து கொண்டு இருந்தேன் எதற்கு தெரியுமா நீ வளரவே இல்லை உன் மனதளவில் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய் உனக்கு பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் உள்ளதே உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும் அது ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன் கேள் என்னை தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும் அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களே அவை நீ துன்பங்களால் வலு இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாய் இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனதிற்குள்ளும் உள்ளே வர எல்லா முயற்சியையும் செய்யும் வாழ்க்கையில் மேடுகள் இல்லாத இடம் கிடையாது அதுதான் உன்னை யார் என்று உனக்கும் உன்னையும் அறிமுகப்படுத்தும் எல்லா மரங்களும் சிறியதாக இருப்பதும் பெரிதாக இருப்பதும் இல்லை சிறியதா இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமாம் ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டும் என்று அதுவும் வளருமாம் பெரிதாக அதை போலவே இருக்கும் மரங்கள் அதை எண்ணத்துடன் தான் இருக்கும் நம்மால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்யும் அதை போலவே அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்யும் அவ்வாறு ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறும் முதலில் வளர்ந்து நின்ற அந்த மரத்திற்கு நாம் வளர வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது அதை போலதானே மற்ற மரங்களுக்கும் தோன்றியிருக்கும் என்று நினைத்ததால்தான் நந்தவனம் தோன்றியது முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோம் இது போதாது வானளவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது அது தரத்தை பார்க்கவில்லை தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மனநிறைவு பெற்று தான் இருந்த அந்த பழைய நிலையையும் நினைத்ததால்தான் அவற்றால் இப்படி யோசிக்க முடிந்தது அவற்றைப் போல மனிதனும் எண்ணினால் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறும் நீ நன்றாக வாழ்வாய் உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுகளுக்கான மாறுதல்களையும் நான் கொண்டு வருவேன் எதற்கும் பயப்படாதே திகைப்படையாதே நான் உனக்காக இருக்கிறேன் என் பரிபூரண அருள் என்றும் உனக்கு உண்டு உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன் அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய் உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் இருப்பேன் என்னை தேடி நீ கொண்டிருக்கிறாய் எங்கெங்கோ அழைகிறாய் எப்போது என்னை காண்பதற்கு உன் மனம் என்னை தேடுகிறதோ அப்போதே செய்த தவறை நினைத்து நினைத்து நீ நித்தமும் வருந்திருப்பாய் நினைத்த பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் பல தடவை உனக்காக நான் நிகழ்த்துவேன் என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாய் சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறேன் இது தெரியாமல் நீ என்னை தேடி அழைந்து கொண்டிருக்கிறாய் நான் உனது கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் இருக்க காவலாக இருக்கிறேன் நீ மறந்துவிட்டாய் உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன் நான் உன்னிடத்தில் இருக்கும் போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள் என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு உனது கர்ம பலன்களில் இருந்தும் நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விட்டேன் உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன் நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன் உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவளி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்து அழைத்துச் செல்வது என்னுடைய கடமை நம்பிக்கையோடு ஏறு உன்னை நிச்சயம் முயற்சிவேன் பொறுமையாக இரு அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீங்கள் எனக்கு முன்பாக உண்மையான பக்தியுடன் உங்களுடைய இரு கைகளையும் நீட்டி என்னை அழைத்தால் நான் உடனேயே உங்களுடன் வந்து விடுவேன் இரவு பகல் பாராமல் நான் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பேன் ஏழு கடல் தாண்டி நான் வசித்து வந்தாலும் நீ என்ன செய்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிவேன் இந்த பரந்த உலகில் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடையே இருக்கின்றேன் என்பதை நீ மறவாதே எப்பொழுதும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன்னுடைய வம்சாவளிக்கும் நானே பொறுப்பு உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான் இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகிறது கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போகச் செய்கிறது கொடுத்ததை பெற முடியாமல் செய்து விடுகிறது எதற்கும் தயங்காதே வாய்விட்டு கேட்டுப்பார் உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய் தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பலருக்கு ஆர்வம் இருக்கும் அதே அளவு தயக்கமும் இருக்கும் இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்றப் போவார்கள் இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்றுக் கொண்டு வந்திருக்கிறாய் நீ வேலை செய்த இடத்தில் உன் சம்பளத்தை கேட்க தயக்கம் உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம் கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம் இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் எப்படி நீ ஜெயிப்பாய் எனவே தயக்கத்தை விட்டுவிடு துடிப்போடு ஏறு தைரியமாக கேள் தயக்கம் காட்டினால் உன்னையே மாற்றி விடுவார்கள் தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு உனக்கு பின்னால் இருப்பது நான் உன்னை கைவிட மாட்டேன் உனக்கு எப்போதும் ஜெயம் உண்டாகும்படி நான் செய்வேன் உன் வரும் வரை உமையாக பொறுத்திரு உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்துக்கொண்டே இரு எந்த நொடியும் மாற்றம் வரும் என்று எதிரிக்கு சொல்லிவை அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிக்கொண்டு செயல்படு உலகமே உனக்குத்தான் வா ஒரு கை பார்த்து விடலாம் என்னுடைய கையை இருக்க பிடித்துக்கொள் உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா முதலில் அதை யோசித்து வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் அந்த கஷ்டத்தை சுக்கு நூறாக உடைத்து ஏறி அதை ஏறிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல பயமும் பதப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகத்து ஏறிய யோசிக்க வைக்கிறது நீ பளிங்குக்கள் என்ன மாசுபட்டாலும் பொலிவுடன் பிரகாசமாக ஜொலிப்பாய் இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய் உன் சாய்ரேவா உனக்கான குரலாய் அசிரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகிறேன் அல்லவா அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று நீ எல்லோரையும் முக்கியம் என நினைக்கிறாய் அதை போல அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா அப்படி உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நிச்சயம் நீயும் உன் சொந்தம் முக்கியம் என்று வருவார்கள் உன் அருமை அறிந்து உன்னுடன் வருவார்கள் உன்னுடைய அன்பை உதறித் தள்ளியவர்களை முன்பு அதை பற்றி கவலைப்படாமல் இரு ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரியது அவர்கள் புண்ணியசாலிகள் அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான் நீ ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகமும் பார்வையும் உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கிடைக்கும் அது காற்று மூலமாகவும் நீர் அல்லது புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும் கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் முடித்து சுக்கு நூறாய் தகத்து எரிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன் புதிய வாழ்க்கையாய் புதிய புத்துணர்ச்சியுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நான் உனக்கு உருவாக்குவேன் என்னை வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமலும் பிரதி ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாக தொழுபவன் இரண்டென்னும் மாயை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகிறான் விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும் சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள் எல்லா மங்களங்களும் உங்களுக்கு விளையும் விரக்தியை தூக்கியேறி அதுதான் உனக்கு முதல் எதிரி எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் என்று எவராலும் முடியாது எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு கவலை விரக்திகளை தூக்கி ஏறி அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் செய்ய முடியும் நேரம் பொன் போன்றது அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீ ஏன் முடிவு செய்யாதே இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் கலங்காதே அப்பா நான் இருக்கிறேன் உனக்காக கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார் என்னையே மனதில் நினைத்து தியானி என் மீதே வை நடக்கப் போவதை அமைதியாக பார்த்து கொண்டேரு வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் இந்த கவலை எதற்கு கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாக போகிறாய் என்று அர்த்தம் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம் அவர்களை ஒருபோதும் மறவாதே அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே அது பாவம் அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது அதை போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு உனக்கு நேரம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசையுடன் கூடிய அருளும் உனக்கு கிட்டும் எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டே இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி செல்வேன் என் அற்புதங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கிறாய் உன் துயரங்கள் அகலப் போகிறது மகிழ்ச்சியாக இரு எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராதே வஞ்சகம் செய்யாதவர் யார் ஒருவரை காட்டு பார்க்கலாம் தவறு வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை மனதை அழைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்துவிட்டு பின்னர் அதை செய்ய முயற்படு நான் அதை நடத்தி காட்டுவேன் அனைத்தும் விலகப் போகிறது பொறுமையாக இரு உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன் எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில் உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன் உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கும் எதை நினைக்கிறாயோ அது நடக்கும் நல்லதே நடக்கும் சந்தோஷமாக இரு நீ யாரை நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகிறாய் நீ செய்த தவறு எது தெரியுமா நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான் வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் முதலில் அதை புரிந்து அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர் அன்பு குழந்தையே உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னிடம் எப்படி நாடகமாடுகிறார்கள் ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் என் கண் கலங்காத நாளே இல்லை போனது பகட்டும் இனி உன்னை நான் அப்படி விட மாட்டேன் யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள் அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை உன்னோடுதான் நான் இருக்கிறேனே அது போதாதா உனக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் கவலைப்படாதே உன்னுடன் நான் இருக்கிறேன் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் இயக்கு வண்ணம் நீ உயரப்போகிறாய் அதை நடத்தி காட்டுவேன் என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை வெகு நடக்கும் கவலைப்படாமல் இரு நான் உன்னுடன் வந்திருக்கிறேன் என்னை நீ பிடி உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும் அளவிற்கு நான் எதையும் மாட்டேன் நீ கவலைப்படும் விஷயத்தை நிவர்த்தி செய்வது எனது கடமை பொறுத்திருந்து பார் பார் இனி உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் அதிகம் யோசிக்காதே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கும் உன் சோகம் கண்ணீர் மனவழி வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் கவலைப்படாதே உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன் சாயப்பா நான் இருக்கிறேன் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு இருக்க கற்றுக்கொள் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் உனது மனம் வருந்தினாலே போதும் உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் சில முடிவுகளை எடுப்பதற்காக யோசித்துக் கொண்டிருக்கிறாய் உனக்கான முடிவுக்கு பதில் தரவி உன்னை தேடி வந்துள்ளேன் என் வார்த்தையை முழுவதுமாக கேட்டுவிட்டு முடிவை எடுத்துக்கொள் உனக்கு வெற்றி நிச்சயம் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் கடந்து வந்த வாழ்வை மறக்காதே ஏனெனில் இங்கு உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்காக தரையை நோக்கித்தான் இறங்குகிறது யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே உறவாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி உண்மையாகப் பழகு உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் புரியும் பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போது எங்கே என்னை நீ நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் பயப்படாதே இதை நன்றாக மனப்பாடம் செய்து கொள் எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றியுள்ள கெட்டவைகளை நான் அழித்து இனி நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் ஓம் சாய்ராம்